நடிகர் அருண் விஜய்க்கு என்ன ஆச்சு? மருத்துவமனையில் சிகிச்சை பெறுவது போல புகைப்படத்தை சோசியல் மீடியாவில் வெளியிட்டுள்ளார் நடிகர் அருண் விஜய். எண்பது தொண்ணூறுகளில் மிக பிரபல நடிகராக வலம் வந்தவர் தான் விஜயகுமார். இவரது மகன் தான் அருண் விஜய். சினிமாவுக்கு வந்த போது அவரது திரைப்படங்கள் சில வெற்றி பெறவில்லை. சுமார் இருபத்திரண்டு ஆண்டுகளாக ஹிட் படத்திற்காக அருண் விஜய் காத்துக் கொண்டிருந்தார். அஜித் நடித்த என்னை அறிந்தால் படத்தில் வில்லனாக நடித்ததை அடுத்து அந்த படம் இவருக்கு பெயரை வாங்கி கொடுத்தது. அதையடுத்து யானை உள்ளிட்ட படங்களில் அருண் விஜய் நடித்துள்ளார். இந்த நிலையில் அண்மையில் மிஷன் சாப்டர் ஒன் படம் வெளியாகியிருந்தது. இந்த படத்தில் எமி ஜாக்சன் நடித்திருந்தார். பொங்கலுக்கு இந்த படம் வெளியானது. இந்த நிலையில் அருண் விஜய் திடீரென உணர்ச்சி வசமாக பதிவு தனது சமூக வலைதளத்தில் பதிவிட்டுள்ளார். அதில் மிஷன் சாப்டர் ஒன் படத்தை வெற்றி பெற செய்துள்ளீர்கள். இந்த படத்தின் சண்டை காட்சிகள் நடித்த போது எனக்கு எலும்பு முறிவு ஏற்பட்டது. தசை நாரும் கிழிந்து விட்டதால் இரு மாதங்களாக நான் பட்ட வலியை சொல்ல முடியாது. ஆனால் படத்தின் வெற்றி அந்த வலியை மறக்கடித்தது. உங்களுடைய அன்பு என்னை மீண்டும் அதிக வலிமையாக மாற்றியிருக்கிறது. ஆக்ஷனில் விரைவில் களமிறங்குவோம் என கூறியுள்ளார். இதற்கு முன்னதாகவே அருண் விஜய் தன்னுடைய மிஷன் படத்திற்கு மக்கள் மத்தியில் வரவேற்பு எப்படி இருக்கிறது என தெரிந்து கொள்ள மதுரை சென்றிருந்தார். அவ்வப்போது தமிழர்களுடைய பாரம்பரிய விளையாட்டு மதுரை அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டுக்கு விளையாட்டு போட்டியை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலினுடன் தொடங்கி வைத்திருந்தார். இந்த விழாவில் அருண் விஜய் பேட்டி அளித்த போது, எனக்கு நீண்ட நாட்களாக ஜல்லிக்கட்டு சம்பந்தமாக ஒரு படத்தில் நடிக்க வேண்டும் என ஆசை இருக்கிறது. என்னுடைய படங்களில் ஆக்ஷன் காட்சிகளில் டூப் போடக் கூடாது என நினைப்பேன். அப்படிதான் மிஷன் படத்திலும் நான் நடித்திருக்கிறேன். தமிழ் கலாச்சாரத்தை பிரதிபலிக்கக்கூடிய கதைகளில் நடிக்க வேண்டும் என ஆசையாக இருக்கிறது. இரு மாதங்களாக நான் பெட் ரெஸ்டில்தான் இருக்கின்றேன். பத்து நாட்களில் நான் சரியாகி விடுவேன் என கூறுகிறார்கள்.
என அருண் விஜய் ஒரு பேட்டியில் கூறியுள்ளார். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ண தட்டி விட்டு போங்க.